அதாவது kanguva படத்தோட ஹீரோ நம்ம நடிப்பு நாயகன் suriya, தயாரிப்பாளர் ஒரு தமிழர் ஞானவேல் ராஜா, நம்ம சிறுத்தை சிவாவும் ஒரு தமிழ் பட இயக்குனர் தான். ஸோ ஓவராலாக ஒட்டுமொத்தமாக இது வந்து ஒரு தமிழ் சினிமா தான். பேன் இண்டியா சினிமா மாதிரி வேறு லெவலில் தெறிக்க விட போகிறாங்க. ஆனால் இந்த படத்துக்கான ஓப்பனிங் தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் கேரளாலையும் இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம சூர்யாவோட அந்த ஒரு ஃபேன் பேஸ் அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நார்த் இந்தியாவில் இந்த படத்துக்கான ஓப்பனிங்கு வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறத அங்கே நடந்த ப்ரெஸ் மீட்லேயே நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஏன்னா அவங்க kanguva படத்தை பற்றின கேள்விகளை வந்து அப்படி முன் வச்சாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னென்னா, சூர்யாட்ட கேட்டது, சார் அதாவது இதே ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தான், இதே கே ஞானவேல் ராஜா தான் இதற்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன thangalaan படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணார். அவரே தான் இந்த kanguva படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணிக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த கங்குவாவையும் நம்ம thangalaan படத்தையும் நம்ம கிராஸ் ஓவர்னு எடுத்துக்கலாமா, இது கிராஸ் ஓவர் பண்ணுமா தங்கலான அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போது இதற்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பதில் சொன்ன நம்ம suriya என்ன சொன்னார்னா, சார் thangalaan வந்து நடந்தது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வந்து நடந்த ஒரு காலகட்டம். ஸோ kanguva அதுக்கு அப்படியே உல்ட்டா, ரெண்டு படத்தோட ஐடியாவும் வேற வேற தான், காலகட்டமும் வேற வேற. thangalaan British காலத்தில் நடந்த அந்த அடிமை போராட்டம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், kanguva 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கதை. 1000 வருஷம்னாலும் அதுக்கு முன்னாடி எவ்வளவுக்கு எவ்வளோ முன்னாடி போகணுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து நடக்கக்கூடிய கதை. ஸோ அதனால் வந்து கிராஸ் ஓவருங்கிறது சான்ஸ் இல்லை. ஆனால் ஒரே ஒரு சான்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இதற்கு பதிலாக வந்து kanguva படத்தின் இரண்டாம் பாகம் அமையும். ஏன்னா இரண்டாம் பாகத்தில் தான் வந்து நாங்கள் நிறையா விஷயங்களை பண்ணியிருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி தங்கலான கிராஸ் ஓவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த kanguva முதல் பாகம் நீங்கள் பார்க்கும்போது அந்த படத்தோட கிளைமேக்ஸ்லேயே நிறைய கேள்விகளை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா kanguva 2ல் அதுக்கு பதில் இருக்குது. ஸோ நிச்சயமாக அந்த கிளைமேக்ஸில் ரசிகர்கள் வந்து உண்மையாலுமே வந்து இன்னொரு அனுபவத்துக்கு அவங்களே உடனே தயாராகிடுவாங்க. எப்படா kanguva 2 வரும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு படம் பார்த்தம்போது. ஸோ கண்டிப்பாக kanguva 2 வந்து தங்கலான கிராஸ் ஓவர் பண்ணுன்னு சொல்ல அரங்கம் அதிரும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கைத்தட்டல்கள் நடந்தது.